தம்பி, ஒன்னும் இல்ல, சின்ன மயக்கம்தான்.
என்னாச்சு அண்ணி?
ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடுவா. இவள ரூமுக்கு கூட்டிட்டு போய் படுக்க வைங்க.
சரி அண்ணி.
ம்.
வீணா, எழுந்து வா, ரெஸ்ட் எடு வா.
தேவா, வீணா அங்க இருக்கட்டும், அவளை நாங்க பாத்துக்கிறோம்.
பெரியப்பா.
உனக்கு வேலை ஏதாவது இருந்ததுன்னா போய் பாரு.
சரிங்க பெரியப்பா. வீணா, ரெஸ்ட் எடு, நான் வந்துடுறேன்.
அத்தை, என்னாச்சு? ஏன் எல்லாரும் என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
என்ன ஆச்சா? நந்தினிய வீட்டுக்கு வர வச்சு கோயில் திருட்டு கேஸ் சம்பந்தமா உன் கனவுல ஒரு க்ளூ கிடைச்சதுன்னு சொல்லி என்னென்னத்தையோ ஒளறி கொட்டிக்கிட்டு இருக்க. இப்ப என்னடானா ஒண்ணுமே தெரியாத மாதிரி எங்களைய கேள்வி கேக்குற?
இங்க பாருமா, உனக்கு கனவுல ஏதாவது தோணுச்சுன்னா முதல்ல எங்க கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கணும். அது என்ன நேரடியா நந்தினிக்கே போன் பண்ணி அவளை வீட்டுக்கு வர சொல்லியிருக்க?
மாமா,
இத பாரு வீணா, ஜமீன் குடும்பத்துக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. இது வரைக்கும் அதை இந்த துர்கா மதிச்சதே கிடையாது. அவள மாதிரியே இப்ப நீயும் தொடங்கியிருக்கியா?
பெரியா, நான் எது பண்ணாலும் நம்ம ஜமீனோட நல்லதுக்கு தான் பண்றேன்.
இத பாரு, நான் நல்லது கெட்டதை பத்தி சொல்லல. யாரா இருந்தாலும் சரி, ஜமீன் கட்டுப்பாட்டை மதிக்கணும். அதை பத்தி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
மாமா, பெரியத்தையும் ஜன மாமாவும் ஏதோ சொல்றாங்க. நான் என்ன பண்ணேன்? எனக்கு ஒன்னும் புரியலையே.
ஏய், புரியலையா உன்ன?
காவேரி விடு.
நீ என்ன பண்ணேன்னு தெரியுமா?
நானா இப்படி எல்லாம் பேசினேன்?
அப்புறம் நீ பேசாம உன் ஆவிய வந்து பேசுச்சு.
அத்தை, ஆமா அத்தை, எனக்குள்ள ஏதோ ஆவி புகுந்த மாதிரி தான் இருந்துச்சு. அத்தை, காலையில என் ரூம்க்கு இந்த துர்கா வந்தா.
நானா?
அப்போ அப்போ
ஏய், உன் ரூமுக்கு துர்கா வந்து சொல்ல.
அது.